வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுபலன் கொடுக்க போது நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே, ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல பன்னிரெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் விசுவாசுவ வருடம் கும்ப ராசி. கும்ப ராசிக்கெல்லாம் எப்படி சார் இருக்குன்னா, கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு வந்ததுல எல்லாருமே நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா, என்ன சார் கும்பராசி, கும்பங்கிறது கூட எங்க துன்பம்னு வச்சுக்கலாம் சார்னு சொல்லி நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கறோம் சொல்றாங்க. ஏன்னா ஜென்ம சனி, விரையச்சனி ஆட்சி பெற்ற சனி உட்கார்ந்து விரையச்சனியா இருந்தாரு. ஜென்மச்சனிலையும் ஆட்சி பெற்ற சனியா இருந்து விரையச்சனியா பண்ணிட்டு இருந்தவர் இந்த ஆண்டு தொடங்குறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன இங்க போயிடுறாருன்னா அவர் பாதச்சனியா ரெண்டாம் இடத்துக்கு வந்து குடும்ப சனியா உட்காந்துடுறாரு. சரி, விரையச்சனியில என்னன்னு சொல்றது, எக்கச்சக்கமான இழப்புகள். ஜென்ம சனியில பாத்தீங்கன்னா உடல் உபாதைகள், அசிங்கங்கள், அவமானங்கள், உடல்ல ஒரு ஆக்டிவ்னஸ் இல்ல, வைத்திய செலவா இருக்கு, டல்லா இருக்கு, என்ன அசிங்கப்படுத்துறாங்க, வேலையில ப்ரெஷரா இருக்கு, வேலையில மதிக்க மாட்டுறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல மதிக்க மாட்டுறாங்க, குடும்பத்துல வந்து ஒரு அந்யோன்யம் இல்லை, எனக்கு பிரிஞ்சிருக்கும், கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கும், பெற்றோர் பிரிஞ்சிருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏதோ பில்லி சூனியம் வச்ச மாதிரியே இருக்கு சார்னு சொல்லியிருந்தவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் பெருமூச்சு விட்டாங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குருவோட வீட்டுக்கு வந்துடுறாரு. குரு வீட்டுக்கு வர்ற சனியால அந்த அளவுக்கு எடுக்க முடியாதுங்க. ஏன்னா இது வந்து அவரோட ஆட்சி வீடு, அவர் தான் இங்க என்ன வேணா பண்ணலாம். இங்க சுபர் முதல் தர சுபர் குரு, குருவோட வீட்டுல அமரக்கூடிய சனி உங்களுக்கு பாதச்சனியாகவே இருந்தாலும் அதிக அளவு கெடுபலனை கொடுக்க முடியாதுங்க. இந்த இடத்துல இருந்து கொடுத்த கெடுபலனுக்கும் இங்க இருந்து நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனை முதல்லயே அனைத்தும் கொடுத்த சனி இங்க போகும்போது ஒன்னும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இவர் வந்து குருவோட வீட்டுல உட்கார்ந்து குருவை மிஞ்சி ஒன்னும் பண்ணிட முடியாது. சரி, சனியோட பார்வைகள் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையில பார்க்கிறார். சார் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார் சார், என்ன நடக்கும்னா இந்த காலகட்டங்கள்ல சனியை மட்டும் நான் எடுத்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம கவனமா இருக்கக்கூடிய காலம்ங்க. என்ன சார் நடக்கும்னு பாத்தீங்கன்னா கை கால்கள்ல அடிபட வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்துல சண்டை சச்சரவு வர வாய்ப்புகள் உண்டு. அந்த சண்டை சச்சரவுக்காக நம்ம குடும்பத்தை விட்டு கோச்சுக்கிட்டு வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி சண்டை வரும், மனைவி கோச்சிட்டு வெளில போயிடுவாங்க. இல்ல வந்து கணவர் கோச்சிட்டு வெளில போயிட நம்ம ஆள் வச்சு தேரும். ஸோ அப்போ இந்த காலகட்டம் கவனமா இருக்கக்கூடிய காலகட்டம். கை கால்கள் அடிபட வாய்ப்புகள் உண்டு. நம்ம எட்டாம் இடத்தை அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் இல்லையா? ஆயுள் ஸ்தானத்தை ஆயுள் காரணம் பார்க்கும்போது ஆயுள் தீர்க்கம், ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லை. பட் ஆயுளுக்கு நிகரான கண்டத்தை கொடுக்க ஒரு சிலருக்கு சுயஜாதக அடிப்படையில வாய்ப்புகள் இருக்க சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சரி, அடுத்த நான்காம் இடத்து சனி பகவான் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் வீடுகள் சேரும் சொல்லலாம். ஏன்னா உங்க ராசிநாதனே அவர் தான்ப்பா. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து நாலாம் இடத்துல அவர் பாக்குறாருன்னா வண்டி வாகனம் வீடு உங்களுக்கு சேர்ற அமைப்புகள் உண்டு. ஒரு சிலர் இந்த காலத்துல வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க. அப்ப நான் என்ன சொல்றேன்னா புதிய வண்டிகள் வாங்காதீங்க. இப்ப சனிங்கிறது பழசு, பழசு செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டு அதை வித்துட்டு புதுசு வாங்கிக்கோங்க. இல்ல ஒரு பழைய வீடு வாங்கி அதை டெமாலிஷ் பண்ணிட்டு புது வீடா கட்டிக்கோங்க. புரியுதுங்களா? சரி, பதினாமத்தை சனி பகவான் பார்க்கும்போது லாப மேன்மைகள் இருக்க போகுதுங்க. சரி, நல்ல விஷயம். ராகு ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில அமராரு சார், ஜென்ம ராகுவா அமராரு சார். என்ன சார் நடக்கும்னா, அதாவது சந்திரங்கிறது உடற்காரகன் மனக்காரகன். இங்க வந்து ராகு அமரும் போது மன குழப்பங்கள் இருக்கும். முதல் உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை யார்ட்டையும் ஷேர் ஷேர் பண்ணக்கூடாது. ஏன்னா ராசியில ராகு உட்கார்ந்துருப்பார், அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது உட்கார்ந்துருப்பார். அப்போ இங்க வந்து நல்லா பாருங்க, ராகு இங்க கேது. அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகளை சந்திக்கக்கூடிய காலமாக மாறக்கூடிய காலம் இங்க இருக்குங்க. உங்களுடைய கணவன் மனைவி அல்லது காதல் காதலி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தனிப்பட்ட விஷயங்களை மூன்றாம் நபர் யார்கிட்டயாச்சும் நம்ம சொல்லும் போது அது மூன்றாம் நபர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு பெரிய லெவலை காமிச்சிட்டு அவங்க வந்து அந்த இடத்த ஆக்குப்பை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்களை ஓரந்தள்ள வாய்ப்புகள் உண்டு. சோ முடிஞ்ச அளவு உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நீங்களே உட்கார்ந்து கலந்து பேசிக்கோ. கணவன் மனைவி, காதலன் காதலி, மிச்சம் இருக்க நீங்க உங்களோட தனிப்பட்ட விஷயத்தை யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. First point. அதே மாதிரி லக்னத்துல அமரக்கூடிய இந்த ராகு காம சிந்தனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும்போது மாற்று பாலினத்திட்ட கவனமா இருந்துக்கோங்க. என்னப்பா இவரா இப்படி பண்ணிட்டாரு, நம்ம நினைக்கவே இல்லையப்பா இப்படி பண்ணுவாரு, அது மாதிரி நிலைகள் கொண்டு விட்டுருவாங்க. சோ மாற்று பாலினத்தை கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி மன குழப்பங்கள் இருக்கும், உடல்ல ஒரு சிறு உடல் உபாதைகள் இருக்கும். இதுக்கு என்ன சார் பண்ணலாம்னா பௌர்ணமிக்கு பௌர்ணமி என்ன பண்ணுங்க, துர்க்கை அம்மனுக்கு இந்த ஒன்றரை ஆண்டு காலம் அடுத்த ராகுகேது பேச்சு வரைக்கும் உங்க பெயரா சொல்லி அர்ச்சனை பண்ணிக்குவாங்க. ஏன்னா சந்திரன் மூல ராகு அமரும் போது பாத்தீங்கன்னா இது வந்து கிரகண தோஷத்திலையும் நமக்கு வந்து சேரும், சந்திர கிரக தோஷத்திலையும் வந்து சேருங்கும் போது தாயார் உடல்நலம் பாதிக்கும், தன் உடல்நலம் பாதிக்கும். சோ என்ன பண்ணுங்க, பௌர்ணமி பௌர்ணமிக்கு ராகுகால வேலையில உங்க பெயர் ராசி நட்சத்திரம் சொல்லி கும்பராசிக்காரங்க அர்ச்சனை பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதா கொடுக்கும். முடிஞ்ச அளவு உங்களோட குடும்ப ரகசியங்கள், உங்களோட வாழ்க்கை ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. சண்டை சச்சரவு வந்தாலும் பொறுத்து போங்க, புரிஞ்சுக்கோங்க, புரிதல் வளர்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் நமக்கு புரிதல் இருக்காதுப்பா, கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. அதுக்குதான் சொல்றோம், மூன்றாம் நபர் குறுக்கீடு வேண்டவே வேண்டாம். புரியுதா? சரி, அடுத்தபடியா இந்த கேது பகவான் ஏழுல அமரக்கூடிய கேது என்ன பண்ணுவார்? ஏழு பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலை சொல்லலாம், கூட்டாளிகள் சொல்லலாம், நண்பர்கள் சொல்லலாம், சமூகம் சொல்லலாம். இந்த சார்ந்த இடத்துல கேது அமரும் போது என்ன சார் பண்ணுனா இது வகையில நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். சப்போ மனைவி, குடும்பம், தொழில் இங்க கவனமா இருக்கணுங்க. எதிலும் ஒரு கண்ணா இருந்துக்கோங்க. இதுக்கு என்ன சார் பரிகாரம் பண்ண போறீங்க? நீங்க துர்காதேவியை கும்பிடும் போதே இது உங்களுக்கு சரியாகிடும். அதே மாதிரி கேது பகவானுக்கு பிள்ளையார் வழிபாடு வச்சுக்கோங்க. அல்லது பாத்தீங்கன்னா ஆஹ் நரசிம்மர் வழிபாடு வச்சுக்கோங்க. உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய நரசிம்மர் ஆலயத்துல போயிட்டு நரசிம்மர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் வச்சுக்கோங்க. குரு அஞ்சுலங்க. அடுத்தபடியா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல குரு, ராசிக்கு அஞ்சு குரு, அஞ்சு குரு கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. பஞ்சம ஸ்தானத்துல அமரக்கூடிய குரு, அதாவது பாத்தீங்கன்னா வந்து ஒண்ணு அஞ்சு ஒன்பது திரிகோணம் அஞ்சாம் இடத்துல அமரக்கூடிய குருவால என்ன பண்ணா பூர்வீக சொத்துக்கள் வரப்போ போது. இது வரைக்கும் குழந்தை இல்ல, குழந்தையே எனக்கு இல்ல சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே குழந்தை பிறப்பு உண்டாக போகுது. புத்திர பாக்கியம் உங்களுக்கு கொடுக்க போறாங்க, திருமண பாக்கியத்தை கொடுக்க போறாங்க. குடும்பத்திலிருந்து சண்டை சச்சரவு நீங்க போகுது. தகப்பனாருக்கும் மகனுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. அப்பா பிள்ளைக்குள்ள இருந்த அந்த கசப்பான நிகழ்வுகள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல குரு பயிற்சியான, ஏன்னா குருங்கிறது உங்களை தனாதிபதி, இரண்டாம் இடத்து தனம் குடும்பம் வாக்கு அதிபதி குரு அவரை அஞ்சுல புதனோட வீட்டுல உட்கார்றார். என்ன பண்ணுங்க, ஆலங்குடி குருவை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஆலங்குடி கும்பகோணத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆலங்குடி குருவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குருவோட பார்வைகள் ராசி மேலே விழுதுங்க. இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ, உங்களை இது வரைக்கும் யாரெல்லாம் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அந்த ஒரு அசிங்கம், அந்த ஒரு களங்கம் நீங்க போதுங்க. உங்களை யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களே வந்து நான் சொன்னது தப்பு தாங்க, மன்னிச்சிருப்பா, நீ எது சொன்னாலும் நான் கேட்கிறப்பா, என் தப்பு தான்ப்பான்னு சொல்லக்கூடிய காலம் குரு பகவான் கொடுப்பார். குரு பயிற்சிக்கு பிறகு அதே மாதிரி குரு பார்வையில ராகு, குரு சண்டால யோகமாக இருக்கும். குரு சண்டால யோகம் அதிகமாக கொடுக்கும். இதை நான் என்னோட அட்வைசபிள் பண்றேன்னா, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல, ராகு பகவான் ஒன்றாம் இடத்துல, கேது பகவான் ஏழாம் இடத்துலங்கும் போது தீய பழக்கம் எதுவும் உங்களை அண்டாம பார்த்துக்கோங்க. தீய பழக்கம் வந்துச்சுன்னா இந்த தீய பழக்கம் கண்டிப்பா உடல் ஆபத்தை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. கண்டத்தை கொடுத்துருப்பேன் சார், எல்லாம் தான் ட்ரிங்க் பண்றாங்க, நான் ஒரு ரெண்டு நாள் ட்ரிங்க் பண்ணா என்ன சார்? நீங்க ட்ரிங்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வயிற்றுல பிரச்சனை கொடுத்துருவாங்க. அப்போ கெட்ட பழக்கம் வேண்டாம், கெட்ட நண்பர்கள் வேண்டாம். குரு சண்டால யோகம், காசு மழை பொழியும், பண வரவுகள் இருக்கும், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், இது நிச்சயம். ஆக முதல்ல ஓவரால் எஸ்கே அஸ்ட்ராலஜி கும்பராசி என்ன சொல்லுதுன்னா, நீங்க துன்ப ராசின்னு புலம்பி இருந்த காலம் இனி கிடையாது, முன்னேற்றமான காலமா பார்க்கப்படுறேன். என்ன நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்னா, இந்த காலகட்டத்துல தெரியாத தொழில்கள் எதுவும் செய்ய வேணாம். அதாவது பழமொழி இருக்கு, தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டாங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன தொழில் செய்யுமோ அந்த தொழிலே செய்யுங்க. மூன்றாம் நபர் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய காலம், குழம்பாதீங்க, குழம்பிக்கவே குழம்பிக்காதீங்க, யார் சொற்பேச்சையும் கேட்காதீங்க. எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பெனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதுன்னு சொல்றது வள்ளுவர் வாக்கு. அந்த வள்ளுவர் வாக்கு மாதிரி என்ன செய்யும் காதுக்கு வந்தாலும் தீர விசாரிக்காம எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு தனிப்பட்ட அந்த ரகசியங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த காலகட்டம் பண வரவுகள் மிகுதியாக இருக்கும். அதே மாதிரி செலவு பண்றதை பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. முடிந்த அளவு சேமிப்பு வச்சுக்கோங்க. சேமிப்பே உங்களுக்கு உற்ற நண்பன்கிற மாதிரி. இந்த காலகட்டம் நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, துர்க்கை அம்மனுக்கு பௌர்ணமி பௌர்ணமி வரக்கூடிய அந்த ராகால வேலை உங்க பெயர் ராஜன் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோ இந்த ஒன்றரை காலகட்டம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன சார் நீங்க சொல்றீங்கன்னா, ஆலங்குடி குரு வழிபாடு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மங்கள சனீஸ்வரர் ஆலயமே ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நம்ம திருநறையூர் கும்பகோணத்துக்கு அடுத்து நம்ம நாச்சியார் கோயிலுக்கு அடுத்து இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா திருநறையூர். இங்க சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா தன் இரு மனைவிகளோடையும் தன் இரு குழந்தைகளோடையும் அங்க இருப்பார், குடும்பத்தோட இருப்பார். இவர் தனி சன்னதி உள்ள ஆலயத்துக்குள்ள இருக்கு. தனியான இரும்பிலான கொடிமரம் கூட அவருக்கு உண்டு. என்ன பண்ணுங்க, இந்த சனி பகவான இந்த திருநறையூர்ல போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்தும் நன்றதாகவே நடக்கும். ஏற்றம் ஏற்றம் நிறைய இருக்கு இந்த காலகட்டத்துல. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குவாங்க. நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது, அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இதுகளை பொறுத்தும் மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பாருங்க ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலைல சந்தி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரஹாம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.